ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கூகுள் டிரைவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கூகுள் டிரைவ்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதாவது நம்ம ஃபோன் வாங்கும்போது ஒரு ஜிமெயில் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் போட்டு க்ரியேட் பண்ணி நம்ம லாகின் பண்ணியிருப்போம். அந்த லாகின் பண்ண பிறகு நிறைய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் கூகுள் டிரைவ்னு ஒன்று இருக்கும். அது நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருப்போம், நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் கூட இருப்போம். அந்த கூகுள் டிரைவ் எப்படிலாம் யூஸ் ஆகுது, அதனால் என்ன யூஸ்ன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கூகுள் டிரைவ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். அந்த கூகுள் டிரைவ் ஓப்பன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் தேவைப்படும். அது எதுக்காக அந்த கூகுள் டிரைவ்னால், நம்ம ஒரு ஃபோன் வாங்குகிறோம். சப்போஸ் அந்த ஃபோன் வாங்கி அதில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரெக்கவர் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃபோனே மிஸ் ஆனாலும் கூட, அதாவது நீங்கள் ஃபோனை வீட்டில் மறந்து வச்சுட்டு போனால் கூட, நீங்கள் எங்கேயோ தூர தொலைவில் போயிட்டீங்கன்னா கூட உங்கள் முக்கியமான ஃபைல்ஸ்லாம் அந்த கூகுள் டிரைவில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே இருக்கிற நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு நீங்கள் அந்த ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் கூகுள் டிரைவ் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அதுலேருந்தே உங்கள் பிரிண்ட் அவுட்டோ இல்லை சேவ் பண்ணி டவுன்லோட் பண்ணுறதும் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான எமர்ஜென்சினா நீங்கள் அங்கேருந்தே அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். நீங்கள் ஃபாரினே போனாலும் அங்கே போயிட்டு கூட உங்கள் லாகின் ஐடியை நீங்கள் ஓப்பன் யூசர் ஐடி, ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் அங்கேருந்தே கூட யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இதை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். வாங்க இப்போ உங்கள் photos, videos and document, audios எல்லாத்தையும் எப்படி நம்ம கூகுள் டிரைவில் சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு photos, உங்களுக்கு முக்கியமான photos, அதை நான் எப்படி நான் என் கூகுள் டிரைவில் சேவ் பண்ணி வைக்கிறது, இல்லை முக்கியமான டாக்குமெண்ட்டு, முக்கியமான videos, அந்த மாதிரி முக்கியமான நம்ம ஃபைல்ஸை எப்படி நம்ம ஜிமெயிலுக்கு சேவ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபோட்டோ, இது எப்பயுமே நமக்கு டெலீட் ஆகக்கூடாது, நான் எங்கே இருந்தாலும் இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அப்படி ஏதாவது முக்கியமான ஃபோட்டோவை நீங்கள் சேவ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி photos ஓப்பன் பண்ணிக்கிங்க. photos open பண்ணிக்கிட்டு இதில் ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஷேரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நிறைய ஆப்ஷன் கேட்கும், எதில் ஷேர் பண்ணணுன்னு. இதில் பாருங்கள், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது. அதில் ட்ரைவ்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த ட்ரைவ் கிளிக் பண்ணுங்கள். ட்ரைவ் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த ஃபைல் நேம் போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான இப்போ எனக்கு டிசியோ ஆதார் கார்டோ இல்லை பேன் கார்டோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஃபோட்டோவை சேவ் பண்ணுறீங்களோ அதை நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இது ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், அதனால் ஃபீஸ்னு போடுறேன். ஃபீஸ்னு போட்டு அப்லோடு கொடுத்தீங்கன்னா உங்கள் எந்த ஃபோல்டரில் எந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு சேவ் ஆகணும்னு கேட்கும். லொக்கேஷன் வந்து my drive கொடுத்துக்குங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஃபைல் வேணுமோ அந்த ஃபைல் கொடுத்துக்குங்க. இந்த அக்கௌண்ட் வந்து ஜிமெயில் அக்கௌண்ட், என்னோடய ஜிமெயில் அக்கௌண்ட்டில் சேவ் ஆக போகுது. இப்போ நான் அப்லோடு கொடுக்க போகிறேன்.
இப்போ அப்லோடு கொடுத்தோம்னா நமக்கு ப்ரிப்பேரிங் டு அப்லோட் ஃபைல்ஸ்னு வந்து கூகுள் ட்ரைவில் சேவ் ஆகிடும். இப்போ அதே மாதிரி எனக்கு ஒரு videos வேணும், எனக்கு முக்கியமான ஒரு மேரேஜ் வீடியோஸோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வீடியோஸோ நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும் எப்பயுமே டெலீட் ஆகாத மாதிரி அப்படின்னா, நீங்கள் ஃபோனில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சில டைமில் தெரியாமல் கூட டெலீட் பண்ணிவிடுவீங்க. இதே நீங்கள் கூகுள் ட்ரைவில் வச்சுருந்தீங்கன்னா டெலீட் ஆகாது. இப்போ ஒரு videos வேணும் எனக்கு முக்கியமான videos அப்படின்னா நீங்கள் அதையும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. இந்த வீடியோ வந்து நான் இந்த ஷேரில் போகணும். ஷேரில் போய்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா கீழே எந்த ஆப்ஷன்லாம் ஷேர் பண்ணிங்கன்னு கேட்கும். அதில் கூகுள் ட்ரைவ் இருக்கும் பாருங்கள். இந்த கூகுள் ட்ரைவில் போய்ட்டு ஃபைல் நேம் கேட்கும். இதில் போய்ட்டு நீங்கள் ஃபைல் நேம் போட்டு இதையும் அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் முக்கியமான டாக்குமெண்ட்டு, இப்போ எனக்கு ஒரு பிடிஎஃபாக இருக்குது, அதையும் நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதையும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உங்கள் லேண்டோட டாக்குமெண்ட்டோ இல்லை முக்கியமான பிடிஎஃபோ டிசியோ மார்க் ஷீட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் அழகாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு முக்கியமான என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் அந்த ஸ்கேன் பண்ணி அழகாக நீங்கள் இதில் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமாக ஏதோ ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க, பேன் கார்டு கேட்குறாங்க, நீங்கள் ஞாபகம் இல்லாமல் போயிடுவீங்க. அதை இந்த கூகுள் ட்ரைவில் நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம அங்கே இருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் இல்லை நெட் சென்டரில் கொடுத்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கே ஈஸியாக சப்மிட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த பிடிஎஃப்பை வந்து நான் ஷேர் பண்ணி என் கூகுள் ட்ரைவில் சேவ் பண்ணி வைக்கணும். அந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே சென்டுன்னு இருக்கும் பாருங்கள், அந்த சென்ட் ஆப்ஷன் கொடுங்க. சென்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இதில் எதில் ஷேர் பண்ணுறதுன்னு கேட்கும். இதில் ட்ரைவ்னு இருக்குது பாருங்கள், அந்த ட்ரைவ் கிளிக் பண்ணுங்கள். ட்ரைவ் கிளிக் பண்ண பிறகு அதுக்கு நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன நேம் தேவையோ அந்த நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதில் நான் டிடின்னு போட்டு சேவ் பண்ணுறேன். இப்போ அப்லோட் கொடுத்தோம்னா நம்ம அந்த ஃபைல் வந்து அப்லோட் ஆகிடும் அந்த ட்ரைவில். இப்போ நம்ம சேவ் பண்ண ஃபைல் வந்து எங்கே அந்த கூகுள் ட்ரைவில் சேவ் ஆகிருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ ட்ரைவ் இதில் போய்ட்டு ட்ரைவ்னு இருக்குது பாருங்கள், இந்த ட்ரைவ் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் அதை டிடின்னு போட்டு சேவ் பண்ணேன். இங்கே பாருங்கள், டிடின்னு போட்டு சேவ் பண்ணேன். இப்போ வந்து சேவ் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அழகாக நீங்கள் கூகுள் ட்ரைவில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபோனில் டெலீட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்கள் மொபைலே மிஸ் ஆனாலும் கூட நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் வச்சு உங்கள் கூகுள் ட்ரைவில் இருக்கிற எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்டையும் நீங்கள் ரெக்கவர் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் காண்டாக்ட் டீட்டெயில் கூட நீங்கள் இதில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக கூகுள் ட்ரைவை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரிசீவ் ஆகும். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.